நம்ம எல்லோருக்கும் இந்த காரியங்கள் நிச்சயமாக தெரிந்திருக்கும். மறுபடி நான் அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நாங்கள் கட்டும்போது we have to build on that chief cornerstone. அது வேற யாரும் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாங்கள் கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Isaiah chapter 28 verse 16. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமான சொல். இன்னும் அநேக வசனங்கள் இருக்கிறது, நம்ம எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் கட்ட போகும்போது அதற்கு மூலைக்கல் யார் என்று சொன்னார், அஸ்திபாரம் என்னவென்று சொன்னார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதற்கு மேலாக நாங்கள் எல்லாவற்றையும் கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது காரியம், நிலைத்து நிற்கத்தக்கதாக நாங்கள் கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். Build to last. மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னுடைய வார்த்தையின்படி அதை கேட்டு அதன்படி செய்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வீட்டை கன்மலையில் கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதலால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொன்னால், பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் அடித்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மீது மோதியும் அது உடையவில்லை, விழவில்லை என்று சொன்னால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீது கட்ட வேண்டும். அடுத்ததாக அவருடைய வார்த்தையின் மீது நாங்கள் கட்ட வேண்டியவர்களாக இருக்கோம். நம்ம வேதம் நமக்கு என்ன சொல்கிறதோ அதன்படி நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதம் சொல்கிற திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த வார்த்தையின்படி நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக என்ன கொடுத்திருக்கிறாரோ, மோசேக்கு சொன்னது போல, உனக்கு நான் மலையிலே என்னத்தை காட்டுகிறேனோ அதன்படி எல்லாம் செய்வதற்கு நீ ஜாக்கிரதையாயிரு. ஆண்டவர் நம்மை கட்டுவதற்கும் நாட்டுவதற்கும் இந்த வருஷத்திலே அழைத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் நாங்கள் கட்டுகிறது நிலைத்திருக்கும். ரெண்டு காரியத்தை நாங்கள் பார்க்கலாம். இந்த உலக பிரகாரமாக அந்த காரியம் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய பார்வையிலே பல சமயங்களிலே மனுஷர்களுடைய பார்வையிலே நம்மை அவர்கள் புகழலாம். ஓ, நன்றாய் இவர்கள் கட்டியிருக்கிறார்கள், நன்றாய் இவர்கள் செய்கிறார்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்காக இந்த நல்ல காரியங்களை செய்கிறார்கள், எப்படியாக இவர்கள் தேவனுக்காக காரியங்களை செய்கிறார்கள் பாருங்கள் என்று மனுஷர்கள் பேசினாலும் எதை பார்த்து பேசுவார்கள்? வெளிப்புறமாக நாங்கள் கட்டுகிறது எப்படியாக இருக்கிறதோ அதை பார்த்து அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அது மட்டும் போதாது பிரியமானவர்களே. மனுஷர்கள் பார்த்து சொல்வது மட்டும் போதாது. அந்த விதத்திலே நம்முடைய நாங்கள் கட்டுகிறது நிலைத்திருந்தால் மட்டும் போதாது. ஆண்டவர் என்ன சொல்லுவார்? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. பவுல் அப்போஸ்தலர் கொரிந்தியர் நிருபத்தில் எழுதும் போது கொரிந்தில் இருந்த விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். 3:11 சொல்லப்பட்டிருக்கிறது. போடப்பட்ட அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அதை நாங்கள் பார்த்து விட்டோம். அவரே மூலைக்கு தலைக்கல்லாயிருக்கிறார். வீடு கட்டுறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அதை தவிர, அந்த அஸ்திபாரத்தை தவிர வேற எதையும் போட முடியாது. அந்த அஸ்திபாரத்தின் மீது நாங்கள் கட்டுகிற காரியம், ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். எனக்கு பிரியமானவர்களே, ரெண்டு விதத்திலும் நாங்கள் கட்டுகிற காரியம் நிலைத்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்ற அந்த அஸ்திபாரத்தின் மீது நாங்கள் கட்டுகிறோம். அவர் சொன்ன வார்த்தையின்படி கட்டுகிறோம், அவருடைய வேதத்தின்படி கட்டுகிறோம். அது மட்டுமல்ல, அவர் நமக்கு என்ன சொன்னாரோ, நமக்கு தனிப்பட்ட ரீதியில் என்ன சொன்னாரோ அதன்படி கட்டுகிறோம். அந்த கட்டினது ரெண்டு விதத்திலே நிலை நிற்திருக்க வேண்டும். இந்த உலக பிரகாரமாகவும் அது நிலை நிற்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய நாளிலே அது நிலை நிற்க வேண்டும். பிரியமானவர்களே, வெறுமனே இந்த உலகத்திலே மனுஷர்கள் நம்மை சொல்லலாம், மனுஷர்கள் அநேக காரியங்களை சொல்லலாம் என்றால் அவர்கள் வெளிப்புறமாக பார்த்து காரியங்களை சொல்வார்கள். ஆனால் அந்த நாளானது, இங்கே ஒரு நாளை பற்றி பவுலப்போஸ்தலர் பேசுகிறார். அது என்ன நாள்? டெஸ்ட் பண்றதுக்கு ஆண்டவர் ஒரு நாளை வைத்திருக்கிறார். நாங்கள் கட்டினது எத்தன்மை உள்ளதென்று ஆண்டவர் சொல்வதற்கு அல்லது அதை பரீட்சை பார்ப்பதற்கு ஆண்டவர் ஒரு நாளை வைத்திருக்கிறார். அந்த நாளிலே அது நின்றால் மாத்திரமே நாங்கள் கட்டினதுடைய அதுக்குரிய வெகுமதி நமக்கு கிடைக்கும். அது சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அப்படியாக சொல்லப்பட்டது. அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து அந்த ரிவார்டை பெற வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரிடத்திலிருந்து கூலியை பெற வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் கட்டினது நிலை நிற்க வேண்டும். இந்த உலக பிரகாரம் மாத்திரமல்ல, மனுஷனுடைய பார்வையில் மாத்திரமல்ல. அவர்கள் நம்மை பார்த்து பாராட்டலாம், அவர்கள் நம்மை பார்த்து சொல்ல, அவர்கள் நன்றாய் கட்டியிருக்கிறார்கள், நன்றாய் காரியங்கள் செய்யலாம் என்று சொல்லலாம். ஆனால் அது போதாது. அது மட்டுமல்ல, ஆண்டவர் அதற்கு மேலாக ஆண்டவர் அந்த டெஸ்ட் பண்ணி நாங்கள் கட்டினது எப்படி இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறாரோ அதுதான் ஃபைனலா இருக்கும். ஆக அங்க சொல்லப்பட்டிருக்க, ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டம் அடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்கும். அவன் தன்னுடைய வாழ்க்கையை மாத்திரம்தான் பாதுகாத்த முடியும். ஆண்டவரிடத்திலிருந்து அதற்குரிய எந்த கூலியையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் கட்டுகிற காரியம் உலக பிரகாரமாக நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய அந்த டெஸ்ட் பண்ணுகிற நாளிலே அது நிலைத்திருந்தால் மாத்திரமே நாங்கள் செய்தற்குரிய கூலியை பெறக்கூடியதாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்கள், அந்த விதத்திலே நாங்கள் இந்த வருஷத்திலே கட்டத்தக்கதாக நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக மூன்றாவது காரியம், அவருடைய நாங்கள் செய்கிற எல்லா காரியமும் அவருடைய நாம மகிமைக்காக இருக்க வேண்டும். நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கபடியாக நாங்கள் கட்டுகிற காரியம் அவருடைய நாம மகிமைக்காக செய்யப்பட வேண்டும். ரெண்டு காரியங்கள் நான் வேதத்திலிருந்து எடுத்து காட்ட விரும்புகிறேன். தேவனை அறியாதவர்கள் அவர்கள் தங்களுடைய நாம மகிமைக்காக காரியங்களை செய்த போது எப்படியாக ஆண்டவரிடத்திலிருந்து ஆண்டவரை தடுத்து நிறுத்தினாரோ, அதை அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாரோ, அதே போல் அவர்களுக்கே அப்படி செய்தார் என்று சொன்னால், அவருடைய பேரை வைத்துக்கொண்டு நாங்கள் செய்வோம் என்று சொன்னால், எங்களுடைய நாம மகிமைக்காக காரியங்களை செய்வோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய பார்வையில் அது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கும். அது ஆண்டவர் அதுக்கு தண்டனையை தராமல் விடமாட்டார். ஆதியாகமம் 11ஆம் அதிகார 4ஆம் வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. Genesis chapter 11 verse 4. பின்னும் அவர்கள், இந்த மனுஷர்கள், ஆதியிலே ஆண்டவர் படைத்த மனுஷர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக்க பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆங்கிலத்தில் NLT இப்படியாக சொல்கிறது, "This will make us famous." அவர்களை ரெண்டு காரியத்தை சொன்னாங்க. நாங்கள் சிதறி சிதறி போகக்கூடாது, நாங்கள் ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும், அதனால் நம்முடைய பேர் ஃபேமஸ் ஆக வேண்டும், நம்முடைய நாம மகிமைக்காக நமக்கு பேர் உண்டாகத்தக்கதாக நாங்கள் இதை கட்டுவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆண்டவர் இறங்கி வந்து பீதியா வாசிக்கும் போது எல்லாவற்றையும் சிதறடித்ததை, அந்த மக்கள் சிதறி போனதை பார்க்க முடிகிறது. இதற்கு டீப்பான ஸ்பிரிச்சுவல் காரியங்கள் இருக்கிறது. ஆனால் வெறுமனே நாங்கள் வெறுமனே பார்த்தாலும் அவர்கள் தங்களுக்கு பேருண்டாக அந்த காரியத்தை செய்தார்கள். ஆண்டவர் இறங்கி வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு மூன்று இடங்கள்ல தான் ஆண்டவர் இறங்கி வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியான அவர்கள் செய்த காரியம் எப்படியான பெரிய ஒரு ஆண்டவருடைய சித்தத்துக்கு விரோதமான காரியம் என்று நாங்கள் இந்த வசனத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இறங்கி வந்து அவர்களை சிதறடித்ததை பார்க்க முடியுது. அவர்கள் என்ன சொன்னார்கள்? நம்முடைய பேர் உண்டாக நாங்கள் இதை செய்வோம் வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த காரியத்தை கட்டினதை நாங்கள் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்கள், நாங்கள் கட்டுகிற காரியம் எங்களுக்கு பேருண்டாக வேண்டும் என்று கட்ட வேண்டியவர்களாயிராமல் அவருடைய நாமம் மகிமைக்காக ஆண்டவருக்கு பேருண்டாகத்தக்கதாக நாங்கள் கட்ட வேண்டியவர்களாயிருக்கிறோம். அவர்கள் சொன்னார்கள், "This will make us famous." நாங்கள் கட்டுகிறது, இந்த காரியத்தை கட்டினோம் என்று சொன்னால் இது எங்களை பிரசித்தப்படுத்தும், எங்களை ஃபேமஸ் ஆக்கும் என்று நாங்கள் கட்டாதவர்களாக அவருடைய நாம மகிமைக்காக கட்டுவர்களாக இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக தானியேல் 4ஆம் அதிகாரம் 30, 31இலே நேபுகாத்நேச்சரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் 4ஆம் அதிகாரம் அவன் எப்படியாக சொல்கிறான் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், என்னுடைய நாம மகிமைக்காக, என்னுடைய நாம பிரஸ்தாபத்துக்காக நான் கட்டின அரண்மனை என்றவன் சொல்லும் போதே, அந்த வார்த்தை அவனுடைய வாயில் இருக்கும் போதே அவன் தள்ளப்பட்டதை நாங்கள் பார்க்க முடிகிறது. தானியேல் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இது என் நேபுகாத்நேச்சரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்தின் அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இங்கே நான், நான், என், என் என்று வருகிறதை பார்க்க முடிகிறது. என்னுடைய மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று என்னுடைய வல்லமையின் பராக்கிரமத்தினால் நான் கட்டின மகா பாபிலோன் என்று அவன் சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. அவன் சொன்னுகிறான், அவன் கட்டி முடித்து விட்டான். கட்டி முடித்தவன் என்ன சொல்லுகிறான்? இது என்னுடைய பராக்கிரமத்தினாலே, என்னுடைய நாமத்தின் பிரஸ்தாபத்துக்கென்று, என் மகிமையின் பிரஸ்தாபத்துக்கென்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். அந்த வார்த்தை அவனுடைய வாயில் இருக்கும் போதே அவனுடைய ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கிறதை பார்க்க முடியும். எனக்கு பிரியமானவர்கள் ரெண்டு பேரும் இந்த மக்கள் தேவனை, அந்த மக்கள் தேவனை அறிந்தவர்கள் அல்ல, இந்த ராஜா தேவனை அறிந்தவன் அல்ல. அவர்கள் செய்த காரியமே ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது இருந்தால் அவருடைய நாமத்தை வைத்துக்கொண்டு நம்முடைய பேருண்டாக கட்டுவோம், நம்ம இதை செய்தால் நம்முடைய பேர் ஃபேமஸ் ஆகும் என்ற நினைவோடு நாங்கள் அந்த காரியத்தை செய்வோம் என்று சொன்னார். ஆண்டவரால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாக இருக்கும். மூன்று காரியங்களை பார்த்தோம். அவருடைய இயேசு கிறிஸ்து என்ற அஸ்திபாரத்தின் மீது நாங்கள் கட்ட வேண்டியவர்களாக இருக்கோம். நாங்கள் கட்டினது நிலை நிற்க வேண்டும். இந்த உலக பிரகாரமாகவும் ஆண்டவருடைய அந்த நியாய தீர்ப்பு நாளிலும் ஆண்டவர் அதை டெஸ்ட் பண்ணும் போதும் அது நிலைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவருடைய நாம மகிமைக்காக நாங்கள்